ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இப்போ என்ன நடக்குது அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஒரு ஷார்ட் அண்ட் குயிக்காக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். தங்கமயில் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே கதை வந்து ரொம்பவே சூப்பராக அல்டிமேட்டாக போயிட்டு இருக்குது. இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கமயிலுக்கு வந்து படிக்க தெரியாது. ஆனால் இந்த டைமில் வந்து ராஜி வந்து டியூஷன் எடுக்கிறாங்க. இதனால் தங்கமயிலுக்கு வந்து பிரச்சனை வருது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிராமர் சொல்லிக் கொடுங்க, உங்களுக்கு தான் இங்கிலீஷ் நல்லா வரும்ல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு ராஜி கூப்பிட்றாங்க. அதனால் தங்கமயில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, டியூஷனே எடுக்கக்கூடாது, டியூஷனை வந்து கெடுக்கணும் அப்படின்றதுனால ஒரு வந்து பாண்டியன் கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. அது எப்படி நடக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு ஆகிடுச்சு. நைட் டைமில் வந்து கதிர் வந்து காலேஜ்லாம் போயிட்டு வேலைக்கெலாம் போயிட்டு வராங்க. வந்த உடனே டைனிங் டேபிள் வந்து சாப்பிட்றதுக்கு உட்காடுறாங்க. எப்பயுமே வந்து அவங்களுடைய ஒய்ஃபு தான் வந்து பராம சாப்பாடு எல்லாமே எடுத்து வைப்பாங்க. ஆனால் தங்கமயில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கதிருக்கு வந்து டிஃபன் எடுத்து வைக்கிறாங்க. உடனே கோமதிக்கு கோவம் வந்துருச்சு. அவள் பொண்டாட்டி இருக்கால்ல, அவள் எடுத்து வைப்பா, உனக்கு என்ன வேலை அப்படின்ட்டு கோமதி வந்து தங்கமயிலை திட்டுறாங்க. அது இல்லைங்க அத்தை, அவள் படிக்கிற பொண்ணு, இதெல்லாம் தெரியாது, அதனால தான் நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஒழுங்கு மரியாதை நீ போய் ரூமுக்கு போ, அவள் எடுத்து வச்சுப்பா அப்படின்ட்டு கோமதி வந்து தங்கமயிலை திட்டி ரூமுக்கு அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா ராஜி எடுத்து வைக்கிறாங்க. நீ சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் சிங்கில் போட்டுட்டு சிங்கில் போட்டுட்டு போ, காலையில் கழுவிக்கலாம் அப்படின்ட்டு கோமதி சொல்லிவிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. உடனே கதிர் கதிர் கேட்குறாங்க, இப்போ இங்கே என்ன தான் நடக்குது, எதுக்கு அண்ணியை திட்டுறாங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. அது இல்லைங்க, இன்னைக்கு வீட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனை நடந்தது, அதனால தான் அத்தை அப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரி சரி, நான் இன்றைக்கி டியூஷன் எடுத்தேன் தெரியுமா அப்படின்ட்டு ராஜி சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நைட் ஆகிடுச்சு. தங்கமயில் ரூமுக்கு போனோடனே ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. சரவணன் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ எதுக்கு அழுவுற அப்படின்ட்டு தங்கமயிலை கூப்பிட்டு கேட்குறாங்க. அது இல்லைங்க, அத்தை வந்து என்னை திட்டிட்டாங்க அப்படின்ட்டு நடந்த விஷயத்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அம்மாலாம் அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க அப்படின்ட்டு அம்மாவுக்கு சப்போர்ட்டாக சரவணன் பேசுகிறாங்க. மறுநாள் காலையில் என்ன நடக்குதுன்னா, பாண்டியன் உட்காந்துட்டு இருக்காங்க கடைக்கு போகிறதுக்காக. அந்த டைம் தான் வந்து தங்கமயில் வந்து டீ போட்டு எடுத்துகிட்டு வந்து கதிர் அவங்களுடைய மச்சான் இவங்களுக்கு வந்து டீ கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போது வந்து நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. மாமனாருக்காக தான் எனி டைம் மாமனாருக்கு ரொம்பவே பாடுபடுறாங்க தங்கமயில். உடனே வந்து கதிரை வந்து திட்டுறாங்க, நீ இன்னும் அடங்கவே மாட்டியா அப்படின்ட்டு வழக்கம் போல் திட்டுற மாதிரி கதிரை திட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி திண்ணையில் வந்து அங்கே ஆயில் பாக்ஸ்லாம் இறக்கிருக்கு, அதெல்லாமே ஏற்றிட்டு போய் கடையில் இறக்கு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. என்ன மாமா திண்ணையில் தான் வந்து ராஜி டியூஷன் எடுக்கிறாங்களே, அங்கே எதுக்கு இறக்குனீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது டியூஷன் எடுக்கிறாங்களா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை அப்படின்ட்டு பாண்டியன் கோவப்படுறாங்க. அதுதான் மாமா நான் கூட நினச்சேன், மாமா கிட்ட ஒரு விஷயத் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, அவங்களே அவங்களுடைய வேலைலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு அப்படின்ட்டு ஏற்றி விடுறாங்க தங்கமயில். தங்கமயில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வீட்டுக்கு பெரிய மனுஷன் நீங்கள் எதுக்கு இருக்கிறீங்க, உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல, அவங்களே வந்து அவங்களுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு வருத்தமாக பேசுகிறாங்க. உடனே வாசல் வீட்டை விட்டு வெளியில் கூட போகல கதிர். இவங்க சொல்கிறது எல்லாமே காதில் தான் வாங்கிட்டு இருக்காங்க. கதிருக்கு செம கோவம் வருது. உடனே கோமதி அப்படின்ட்டு கத்துறாங்க பாண்டியன். இப்போ என்ன எங்கள் வீட்டில் என்ன நடக்குது, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல, இப்போ வீட்டில் வந்து நான் பெரிய மனுஷன் எதுக்கு இருக்கிறேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கலையே அப்படின்ட்டு கோவப்பட்டு திட்டுறாங்க. உடனே வந்து கோமதி சொல்கிறாங்க, இல்லைங்க ரெண்டு பசங்க தாங்க வந்தாங்க, இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை அப்படின்ட்டு கோமதி எவ்வளோ எடுத்து சொல்கிறாங்க. உடனே கதிர் வராங்க. என்னப்பா உங்ககிட்ட சொல்லலாம் தான் இருந்தாங்க, நீங்கள் எதுக்கு இப்போ கோவப்படுறீங்க அப்படின்ட்டு கதிர் கேட்குறாங்க. உடனே வந்து உனக்கு என்ன தெரியும், கல்யாணத்தையே நீ யாருக்கிட்டே சொல்லாத போய் தானே கல்யாணம் பண்ண, உனக்கு எந்த விஷயத்துலையுமே பொறுப்பு கிடையாது, அக்கறை கிடையாது, நீங்களா உங்கள் வேலையை நீங்களே பார்த்துப்பீங்க அப்படின்ட்டு கோவமாக பேசுகிறாங்க. இன்றைக்கான எபிசோடை அதோடு முடிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.